விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சு பொறுக்குதில்லை நிகழ்ச்சிக்காக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை முதலில் வணங்கி மகிழ்வோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் குமரையா.
ஐயா, vairamuthu தொடர்பாக சில கேள்விகளை உங்கள் முன் வைத்து தெளிவு பெற விரும்புகிறோம். திருக்குறள் உரையில் இருந்து ஆரம்பிப்போம் ஐயா. பரிமேலழகர் உட்பட பல்வேறு அறிஞர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். அண்மையில் vairamuthu அவர்கள் வள்ளுவர் மறை vairamuthu உரை என்று ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். அந்த உரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் ஐயா.
உலக பேரிலக்கியமாக விளங்குகின்ற திருக்குறளுக்கு பரிமேலழகர் தொட்டு இன்று வரை பலர் உரை எழுதியிருக்கிறார்கள். பல்வேறு அறிஞர் பெருமக்கள் எழுதியிருக்கின்ற உரைகளில் சில குறட்பாக்களுக்கு வழங்கியிருக்கின்ற கருத்துக்கள் வேறுபட்டும் மாறுபட்டும் இருப்பதை நம்மாலே காண முடிகிறது. vairamuthu வழங்கியிருக்கின்ற வள்ளுவர் மறை vairamuthu உரை, இந்த நூலை நான் முழுவதுமாக படிப்பதற்காக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டேன். முழுவதுமாக படித்தேன். எனக்கு ஒன்று புரியவில்லை. தொல்காப்பியத்திற்கு உரை எழுத வேண்டும் என்று வஉசி நினைத்தார். ஓரளவுக்கு அவர் எழுதத் தொடங்கிவிட்டார். தொல்காப்பியத்திற்கு எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று இருக்கிறதே, எழுதத் தொடங்கிவிட்டார். எழுதுகிற பொழுதே அவருக்கு இவ்வளவு பெரிய தொல்காப்பிய படைப்புக்கு உரை எழுதக்கூடிய அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்ற அச்ச உணர்வு அவரை அலைக்கழித்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில்தான் அவருடைய கையில் இளம்பூரணருடைய உரை முழுவதுமாக கிடைக்கிறது. இளம்பூரணர் உரையை அவர் படித்து பார்க்கிறார். எளிமையாக மிக அழகிய நடையில் தொல்காப்பியத்தை மிகச்சிறப்பாக அவர் விளக்கி எழுதியிருக்கின்ற இந்த உரை இருக்கிற பொழுது, இதற்கு மேல் நாம் ஒரு உரை எழுதுவது எந்த வகையிலும் தகாது என்று கருதி தான் எழுதிய உரையை தூக்கி போட்டுவிட்டு இளம்பூரணர் உரையை அவர்தான் பதிப்பித்தார். வஉசிக்கு அந்த அச்சம் இருந்தது. வைரமுத்துவுக்கு அது போன்ற அச்சமெல்லாம் கிடையாது.
vairamuthu வை பொறுத்தவரையில் அவர் தன்னை பற்றி மிக கூடுதலாகவே நினைந்து அதன்படியே வாழ்ந்து பழகிய ஒரு மனிதர். நீங்கள் பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று வள்ளுவன் சொல்கிறார். உரை எழுதியிருக்கிற vairamuthu இந்த குறளை ஆழ்ந்து படித்தாரா என்று புரியவில்லை. பணியுமாம் என்றும் பெருமை, பெருமைக்குரியவர்கள் எப்பொழுதுமே பணிவோடு தான் இருப்பார்கள். சிறுமை தன்னைத்தானே வியந்து கொள்ளும். அணியுமாம் தன்னை வியந்து, எந்த மேடையிலும் எந்த இடத்திலும் தன்னைத்தானே வரம்பு மீறி புகழ்ந்து கொள்வதும் தன்னுடைய பெருமைகளை பறைசாற்றுவதும் vairamuthu வுக்கு எப்பொழுதும் இயல்பாகிவிட்ட ஒன்று. இப்பொழுது யாரும் சாதிக்காத அளவுக்கு இதில் பல்வேறு நுணுக்கமான கருத்துக்களை எல்லாம் உட்புகுத்தி உரை எழுதி இருப்பதாக அவர் சொல்கிறார். இது முழுவதையும் படித்து பார்த்தேன். 250 ரூபாய் வீணாகிவிட்டதே என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் திருவள்ளுவரை தொடுகிறீர்கள். திருவள்ளுவரை பற்றி முதலில் யோசிக்க வேண்டாமா? திருவள்ளுவர் தெய்வ நம்பிக்கை உள்ளவர். திருவள்ளுவர் மறுபிறப்பு நம்பிக்கை உள்ளவர். திருவள்ளுவர் ஊழை நம்பியவர். ஆனால் உங்களுக்கு மறுபிறப்பில் நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு ஊழ்வினை குறித்து நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு கடவுள் குறித்த நம்பிக்கையும் இல்லை. முற்றிலும் முரண்பட்ட மனிதர் நீங்கள். நீங்கள் எதற்காக வள்ளுவனிடம் வந்து நிற்கிறீர்கள்? உங்கள் வசதிக்கு வள்ளுவனுடைய ஒவ்வொரு குறளையும் திரித்து மாற்றியும் எழுதுவது என்பது எந்த வகையில் தமிழுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொண்டாக இருக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்பொழுது முதலில் கடவுள் வாழ்த்து என்று இருக்கிறது. இதுவரையில் எழுதிய அத்தனை உரையாசிரியர்களும் கடவுள் வாழ்த்தை அவர்கள் கடவுளை மையமாக வைத்துத்தான் எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் அதற்கு ஒரு தலைப்பு போடுகிறீர்கள், அறிவு வாழ்த்து. கடவுள் வாழ்த்து எப்படி அறிவு வாழ்த்தாக முடியும்? எனக்கு புரியவே இல்லை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று 10வது குறளில் முடிக்கிறார் வள்ளுவர். பிறவி பெருங்கடலை நீந்துவது என்பது இறைவனுடைய தாளை பற்றி இறைவனை இதயத்தில் வைத்து சதா சர்வகாலமும் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒருவன் இந்த பிறவி பெருங்கடலில் இருந்து நீந்தி கரை சேர முடியும். இல்லையென்றால் இந்த பிறவி என்ற விஷச்சுழலிலேதான் திரும்ப திரும்ப சிக்கி சீரழிய வேண்டி இருக்கும். இதுதான் வள்ளுவனுடைய கருத்து.
ஆனால் இங்கே அறிவை வைத்துக்கொண்டு இதற்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்கப் போகிறீர்கள்? ரொம்ப அபத்தமாக இருக்கிறது ஒவ்வொரு கருத்தும். நான் என்ன சொல்கிறேன்? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரினேன். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். 10 குறட்பாக்களில் 7 குறட்பாக்களில் அவர் வள்ளுவர் இறைவனுடைய அடியை மட்டுமே குறிப்பிடுகிறார். எந்த ஒரு குறிப்பிட்ட கடவுளை பற்றியும் அவர் பேசவில்லை. திருவடிகளை பற்றி மட்டுமே அவர் குறிப்பிடுவதன் மூலம் எல்லா சமயங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மறை நூலாக, பொது நூலாக இது விளங்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டுகிறார். ஆனால் அவர் தெய்வ நம்பிக்கை உள்ளவர். திருக்குறளுக்கு முன்பு இலக்கியங்களில் கடவுள் வாழ்த்து கிடையாது. கடவுள் வாழ்த்தை தொடங்கி வைத்ததே வள்ளுவர் தான். நீங்கள் அந்த கடவுள் வாழ்த்தை அறிவு வணக்கம் என்று ஒரு தலைப்பை போடுகிறீர்கள். நீங்கள் எதை நினைத்தாலும் உங்களுடைய வசதிப்படி எழுதுவீர்கள். அதையெல்லாம் நாங்கள் ஏற்க வேண்டும் என்பது எங்களுடைய தலையெழுத்தா? தமிழனுக்கான தலையெழுத்தா? இதை படிக்கிற பொழுதே நான் உணர்வு வயப்பட்ட நிலையில்தான் உங்களிடம் என்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் வள்ளுவனுடைய திருக்குறளை முழுமையாக ஆய்ந்து தோய்ந்து கற்றால் நாம் அறியக்கூடிய உண்மை என்ன? அறமும் அன்பும் தான் சமுதாயத்தின் அடித்தளமாக அமைய வேண்டும் என்பதுதான் வள்ளுவத்தினுடைய பார்வை. அறத்தையும் அன்பையும் அடிப்படையாக கொண்டு சமூக வாழ்வு சமைக்கப்பட வேண்டும் என்பது ஒன்று. வறுமையற்ற சமுதாயம் அமைய வேண்டும், அதே நேரத்தில் வன்முறையற்ற சமுதாயமாகவும் அது இருக்க வேண்டும். இது வள்ளுவனுடைய பார்வை. சாதி மதங்களை கடந்து கடவுள் வழிபாடு கொண்டவனாக இருக்க வேண்டும். எனவே வள்ளுவனை நீங்கள் ஒரு சாதி சார்ந்து கொண்டு போய் நிறுத்த முடியாது, ஒரு மத சிமிழுக்குள் அடைத்து விட முடியாது. ஆனால் கடவுளை அவன் நம்பி இருக்கிறான். கடவுள் வழிபாடின் அவனுக்கு நிரம்ப நம்பிக்கை இருந்திருக்கிறது. கடவுள் வழிபாடு என்றால் என்னவென்றே அறியாத நீங்கள் போலி நாத்திகம் பேசுவதிலேயே பெருமை வந்து சேர்வதாக தவறான புரிதலோடு நடக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இதை அறிவு வணக்கம் என்று சொல்லி எழுதுகிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம்? முதலில் வள்ளுவனுடைய குரட்பாக்களுக்கு உரை எழுத வேண்டுமென்றால் மூல நூல் என்ன சொல்கிறது, அந்த மூல நூலின் கருத்துக்கு முரண்படாமல் தான் உங்களுடைய உரை அமைய வேண்டும். இந்த அடிப்படையே புரியாதா? நான் கேட்கிறேன், இப்பொழுது ஊழ்வினை அவன் சொல்ற ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று ஊழின் வலிமையை எந்த அளவுக்கு வள்ளுவன் வலியுறுத்துகிறார்? அதனால் தானே சிலப்பதிகாரம் சொல்கிறது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று பேசுகிறதே. கும்பகர்ணனை போருக்கு போ என்று ராவணன் சொல்லுகிற பொழுது விதி பிடர் பிடித்து நின்றது, பிடர் பிடித்து உந்தி நின்றது என்கிறான். இங்கே ராவணன் என்னை போருக்கு அனுப்பவில்லை, விதி என்னை பிடித்து இழுத்து கொண்டு போகிறது என்கிறான். எனவே தொடக்கம் தொட்டு நீங்கள் எந்த இலக்கியத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த மண்ணில் ஊழ்வினையின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை காலம் காலமாக இருந்திருக்கிறது. சமண மதம் கடவுள் மறுப்பு உள்ள மதம், பௌத்தம் கடவுளை பேசாத மதம். கடவுளை மறுக்கக்கூடிய சமண மதம் ஊழ்வினையை மறுக்கவில்லை, மறுபிறப்பை மறுக்கவில்லை. கடவுளை பற்றி பேசாத பௌத்தம் ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிறது, மறுபிறப்பை ஏற்றுக்கொள்கிறது. கடவுள், ஊழ்வினை, மறுபிறப்பு மூன்றையும் ஏற்றுக்கொள்வது இந்து மதம். கடவுளை தவிர்த்துவிட்டு ஊழ்வினையையும் மறுபிறப்பையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதங்கள் சமணமும் பௌத்தமும். அப்படி என்றால் ஒன்று வள்ளுவன் கடவுள், ஊழ்வினை, மறுபிறப்பு ஆகிய மூன்றையும் ஏற்றுக்கொள்கிற இந்துவாக இருந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் கடவுளை தவிர்த்துவிட்டு ஊழ்வினையையும் மறுபிறப்பையும் ஏற்றுக்கொள்ளுகிற சமணனாக இருந்திருக்க வேண்டும் அல்லது பௌத்தனாக இருந்திருக்க வேண்டும். ஏற்கனவே வள்ளுவனை ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவன் எங்களை சார்ந்தவன், அவன் எழுத்து எங்களுடையது என்று பேசக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது. நீங்கள் குந்த குந்தர் என்கிற ஏலாச்சாரியார், அவர்தான் மயிலாப்பூரில் திருக்குறளை எழுதி மதுரையில் அரங்கேற்றினார் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. மேருமந்திர புராணத்தில் அது சமண நூல், அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைதான் திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கின்றன என்று சக்கரவர்த்தி நாயனார் ஒவ்வொன்றையும் பொருத்தி காட்டுகிறார்.
இது சமண நூல்தான் என்கிறார். நீங்கள் பௌத்தத்தினுடைய வேதம் தம்மபதம். தம்மபதத்தில் 253 திருக்குறள்களில் தம்மபதத்தினுடைய பாதிப்பும் சாயலும் இருக்கிறது என்று பௌத்தர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் பௌத்தர்கள் பேசலாம், சமணர்கள் பேசலாம். தாமரை கண்ணான் உலகு என்று வள்ளுவன் பேசுகிற பொழுது இவன் வைணவன் என்றும் சொல்லலாம். புரியுதுங்களா? என் குணத்தான் என்று பேசுகிற பொழுதோ, அறவாழி அந்தணன் என்று பேசுகிற பொழுதோ, மலர்மிசை ஏகினான் என்று பேசுகிற பொழுதோ, ஆதி பகவன் என்று பேசுகிற பொழுதோ, ஒன்று அவன் இந்துவாக இருக்க வேண்டும், அதாவது இந்துவில் சைவனாக இருக்க வேண்டும், வைணவனாக இருக்க வேண்டும், பௌத்தனாக இருக்க வேண்டும், சமணனாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இந்த நூலிலிருந்து பல்வேறு ஆதாரங்களை திரட்டி அறிஞர் பெருமக்கள் நிறுவ முயல்கிறார்கள். ஆனால் ஒரு மனிதன் வள்ளுவனை கிறித்துவர் என்று சொல்வதற்கு முயன்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அது சென்னை பல்கலைக்கழகத்திலே அந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது கலைஞருடைய ஆட்சியில். எந்த வகையிலாவது சொல்ல முடியுமா கிறித்துவத்தில் மறுபிறப்பு உண்டா? யோசியுங்கள். கிறித்துவத்தில் பாவம் செய்தால் பாவத்திற்கேற்ற தண்டனை, புண்ணியம் செய்தால் புண்ணியத்திற்கு ஏற்ற நற்பயன் என்பது டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். நியாய தீர்ப்பு நாள் என்ற ஒன்று உண்டு. அந்த நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் மண்ணில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஏற்ப நிரந்தர சொர்க்கம் அல்லது நிரந்தர நரகம் என்பதுதான் கிறித்துவத்திலும் சரி இஸ்லாமிலும் சரி. மறுபிறப்புக்கு இடமே கிடையாது. புரிகிறதா? ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதெல்லாம் அங்கே கிடையாது. அப்படி பார்க்கிற பொழுது நீங்கள் வள்ளுவனை நீங்கள் வைப்பது என்றால், இன்றைக்கு அவன் இருந்த காலத்தில் இந்த இந்து மதம் என்ற பெயர் இல்லை, அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். தொல்காப்பியன் காலத்திலேயே வடக்கே இருந்து மக்கள் இங்கே வந்து விட்டார்கள். ஆரியர் திராவிடர் என்று இன்னும் எவ்வளவு காலம் பேசப் போகிறீர்கள்? ஒரு இடத்தில் அவர் உரையில் எழுதுகிறார், திராவிட இறைவன் என்று எழுதுகிறார். சகிக்க முடியவில்லை என்னால். திராவிட இறைவன், இப்படியெல்லாம் உங்களுக்கு எழுத அனுமதி கொடுத்தவன் யார்? நீங்கள் ஏற்கனவே நான் ஒரு பதிவில் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறேன். 8000 கிலோமீட்டருக்கு அப்பாலே இருக்கிறது மத்திய தரைக்கடல். 8000 கிலோமீட்டருக்கு அப்பாலே இருக்கிற மத்திய தரைக்கடலில் இருந்து 3500 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலே மலைகளை கடந்து, காடுகளை கடந்து, விலங்குகளை கடந்து, அங்கிருந்து நடையாக நடந்து கைபர் கணவாய் வழியாக பஞ்சாபின் மேற்கு பகுதியிலே வந்து சேர்ந்தவர்கள் தான் ஆரியர்கள் என்று பேசுகிறீர்களே, இதை சொன்னது முழுக்க முழுக்க வெள்ளையர்கள்.
நம் வரலாற்றை விதிவசத்தாலும் வினைப்பயனாலும் எழுதி வைத்தவர்கள் வெள்ளையர்கள். இந்த மண்ணில் உள்ள மக்களை பேதப்படுத்துவதற்கும் பிளவுபடுத்துவதற்கும் ஒருவருக்கு ஒருவர் பகைமையை ஊட்டி வளர்ப்பதற்கும் முயன்றதனுடைய விளைவுதான் அவர்கள் எழுதி வைத்த வரலாறு. ஸ்மித் வரையில் எழுதிய வரலாறு எல்லாம் அப்படிதான். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள். ஆரியர்கள் என்று சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது என்று அண்ணல் அம்பேத்கரே சொல்கிறார். நீங்கள் ரிக்வேதம், அவர் சமஸ்கிருதத்தை ஆழ்ந்து படித்தவர். ரிக்வேதத்தின் எந்த இடத்திலும் ஆரியர்கள் என்ற சொற்பிரயோகத்தையே பார்க்க முடியாது என்கிறார். அப்படி என்றால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்கள், இப்பொழுது ஒரு புதிய கற்பனை, இங்கிருந்து தமிழன் தான் அங்கே இருந்தான், இந்தியா முழுவதும் தமிழன் இருந்தான், அங்கிருந்து வந்து சேர்ந்த ஆரியர்களால் துரத்தி அடிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தென்பகுதிக்கு வந்து இங்கே சேர்ந்தார்கள் என்பது போன்று நீங்கள் ஒரு புதிய வரலாற்றை படைக்கிறீர்கள். சரி, தொலைந்து போகட்டும். ராஜாஜி ஒரு முறை மனம் நொந்து சொன்னார், மத்திய தரைக்கடல் வழியாக வந்தார்களா, மத்திய ஆசியாவிலே இருந்து வந்தார்களா, வந்தவர்கள் ஆரியர்களா என்பது குறித்தெல்லாம் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எதுவாயினும் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். உங்கள் கருத்துப்படியே 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்த பிறகு எத்தனை இனக்கலப்புகள், மக்களுக்கு இடையே எந்த அளவுக்கு கலப்பு ஏற்பட்டு விட்டது. அதற்கு பிறகு இதில் யார் ஆரியன் யார் திராவிடன் என்று பேசுவது தகுமா என்றவர் கேட்டார். ஆனால் இன்றைக்கும் நீங்கள் இந்த ஆரிய திராவிட கருத்தியலை வைத்துக்கொண்டு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவே வெறுப்பை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி வெறுப்பை விதைக்கக்கூடிய உங்களுடைய பார்வைக்கு ஏற்ப திருக்குறளை நீங்கள் புதிய விளக்கத்தோடு அணுக பார்க்கிறீர்கள். இந்த காரியத்தை தான் vairamuthu செய்திருக்கிறார். புரிகிறதா? இந்த திருக்குறளில் ஒரு அழகான குறள் ஒன்று உண்டு. அதாவது வைக்கப்படும் என்று 4 இடங்களில் வள்ளுவன் பேசுகிறான். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். புரிகிறதா? அதே மாதிரி இந்த மண்ணில் வாழ்வான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லுகிற வள்ளுவன் தான் உலகத்தார் உண்டென்பதை இல் என்பான் வையத்து அலகையா வைக்கப்படும் என்கிறான். உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் ஒன்றை உண்டு என்று சொல்லுகிற பொழுது அதை இல்லை என்று எவன் சொல்கிறானோ அவனை பேயாக மட்டும்தான் பார்க்க முடியும் என்கிறான். அப்படி என்றால் நீங்கள் எல்லாம் பேய்கள் தான்.
நீங்க வள்ளுவர் மறை vairamuthu உரை என்று எழுதியிருக்கிறீர்களே, இந்த குறளுக்கு படித்தீர்களா? அதற்கு அவர் என்ன, உள்ளீடற்ற உருவம், அதற்கு அவர் கொடுக்கிறார் புதிய புதிய விளக்கங்கள் எல்லாம். இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று ஒரு குறள் இருக்கிறது. வள்ளுவன் சமயம் சார்ந்துதான் அவன் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறான். ஊழை நம்பி இருக்கிறான், ஊழ்வினையை படைத்திருக்கிறான். மறுபிறப்பை நம்பி இருக்கிறான். ஒருமை கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறான். ஒரு பிறவியில் நீ பெற்ற கல்வியானது 7 பிறப்புக்கும் உன்னை தொடர்ந்து வந்து பாதுகாக்கும் என்கிறான். அது கல்வியினுடைய சிறப்பை வெளிப்படுத்துவதற்காக. 7 பிறப்பு என்று ஒரு எண்ணிக்கையை தருவது பல பிறப்புகளுக்காக. எனவே ஒரு பிறப்பில் நீ பெற்ற கல்வி பல பிறவிகளில் உனக்கு அது பாதுகாப்பாக வந்து சேரும் என்று வள்ளுவன் எழுதுகிறான். அதுதான் வள்ளுவனுடைய கருத்து. இவர் அதற்கு புதிய விளக்கம் கொடுக்கிறார். ஒரு தலைமுறையில் கற்ற கல்வி அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுமா? அப்படி கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு அது போகுமா? நான் கேட்கிறேன், ஒருவன் தான் பெற்ற கல்வி அவனுக்கு 7 தலைமுறைக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்வது என்பது என்ன? ஒருவன் அடுத்தவனுக்கு கடத்துகிறான் என்றால் அப்படி இவனுடைய நிலை என்ன? இந்த பிறவியில் இவன் கற்ற கல்வியை அவன் மகனுக்கு கடத்தினான். அப்படி என்றால் இவனுக்கு இந்த பிறவி முடிந்ததா? இவனுக்கு 7 பிறவியில் அந்த கல்வி வந்து சேராதா? இங்கே எங்கேயாவது அந்த உரை பொருந்துகிறதா? அதே போன்றுதான் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்பதற்கு புலனடக்கம் பேசுகிறான் வள்ளுவன். நீங்கள் தான் புலனடக்கத்திற்கு முற்றிலும் எதிரிகளாயிற்றே உங்களுடைய திராவிட கூட்டமே. ஒழுக்கம் என்பதற்கு புதிய வரையறையெல்லாம் கண்டுபிடித்தவர்களாயிற்றே நீங்கள். இங்கே என்ன அவன் சொல்கிறான்? நீ 5 பொறிகளையும் 5 புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்டால் நீ தேவர் உலகத்தின் இந்திரனாக போய் உட்கார முடியும் என்கிறான். அதுதான் அகல் விசும்பு உளார் கோமான். விசும்பு என்றால் என்ன? வானம் தானே. வானத்தில் உள்ள கோமான் என்றால் அரசன், வானத்து தலைவன், வானத்து தேவர்களுக்கு தலைவன். அவனே சாலும் கரி சாட்சி. அவனை பார், புலன் அடக்கத்தினால்தான் அந்த பதவியை அவன் எய்தினான் என்று புலனடக்கம் பேசுகிறான். அதற்கு இவர் என்ன சொல்கிறார்? அதற்கு உரை எழுதுகிறார். அதாவது அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரிக்கு விண்ணுலகத்தான் என்று கருதப்படும் இந்திரனின் கற்பனை கதையே சான்று.
வள்ளுவன் கற்பனை கதை என்று சொன்னானா? நான் கேட்கிறேன், வள்ளுவன் கற்பனை கதை இது என்று அவன் சொன்னானா? வள்ளுவன் என்ன சொல்கிறான்? ஐந்து பொறிகளையும் ஐந்து புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக நீ உயர்ந்து நின்றால் நீ தேவர் உலகத்தில் இந்திர பதவியை அடைய முடியும் என்று சொல்வதன் மூலம் புலன் அடக்கத்தினுடைய இன்றியமையாமையை, பெருமையை பேசுகிறார். புலன் அடக்கமே என்னவென்று தெரியாத நீங்கள் அதற்கு எழுதுகிறீர்கள், விண்ணுலகத்தான் என்று கருதப்படும் இந்திரனின் கற்பனை கதையே சான்று என்றால் அது கற்பனை கதை என்று வள்ளுவத்தில் இருக்கிறதா? அது கற்பனை கதை என்று சொல்வதற்கு உங்களுக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான்? அதே மாதிரி அடுத்து பாருங்க, தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு. என்னுடைய விருப்பத்திற்கு உரிய என் காதலியின் தோள்களை தழுவி நான் துயிலும் பொழுது அடையக்கூடிய இன்பத்தை விடவா தாமரை கண்ணான் உலகு தரக்கூடிய இன்பம் என்பதுதான் வள்ளுவன் வைக்கக்கூடிய குறளின் கருத்து. ஆனால் இவர் எழுதுகிறார், தாமரை கண்ணான் உலகு என்று கற்பிக்கப்படும், கருதப்படும், கற்பிக்கப்படும். இப்படி எவன் முறை இதுவரை எவனுமே எழுதவில்லையே. தாமரை கண்ணான் உலகு என்று கற்பிக்கப்படும் பேர் உலகில் கிட்டுவதாய் கருதப்படும் பேரின்பம், கருதப்படும் பேருலகில் கிட்டுவதாய் கருதப்படும் பேரின்பம். என்னையா உரை எழுதி வச்சிருக்க நீ? காரணம் என்ன? அதாவது தேவர் உலகம் என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்ள உன் மனம் தயாராக இல்லை. தெய்வம் என்ற சொல்லை ஏற்றுக்கொள்ள உன் மனம் தயாராக இல்லை. இறைமை என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்ள உன் மனம் தயாராக இல்லை. மூல ஊற்றம், ஆற்றலின் மூல ஊற்று. நான் என்ன கேட்கிறேன்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கு அடிப்படை அகரம். ஆதி பகவன், ஆதியில் உண்டான பகவன், படைத்தவன் அவன்தான் உலகை படைத்தவன் இறைவன். எவ்வளவு தெளிவாக வலிமையாக அந்த கருத்தை வள்ளுவன் சொல்லிவிட்டு போகிறான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த ஆதி பகவனுக்கு நீ என்ன கருத்தை சொல்ல போகிறாய்? அங்கே கடவுள் என்று சொல்வதற்கு மனம் வரவில்லை. இப்படி உங்களுக்கு ஊழ் குறித்து வள்ளுவனுடைய பார்வை, ஏற்புடையதில்லை. மறு பிறப்பு குறித்து வள்ளுவனுடைய பார்வை உங்களுக்கு உடன்பாடு இல்லை. தெய்வம் குறித்து அவன் பேசுகிற இடத்திலெல்லாம் உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கின்றன. பேசாமல் பெரியார் சொல்லிவிட்டு போனது போல் சொல்லிவிட்டு போங்கள். திருக்குறளில் 1330 குறட்பாக்கள் இருக்கின்றன. அத்தனை குறட்பாக்களும் எனக்கு உடன்பாடானவை அல்ல. ஆனால் அவற்றில் சில நல்ல குறட்பாக்கள், நல்ல கருத்துக்கள் இருக்கின்றன என்று அவர் சொன்னார். தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று திருக்குறளுக்கு அவருடைய பார்வையில் அவர் சொல்லிவிட்டு போனார். எதற்காக நீங்கள் இந்த உரையை எழுத வந்தீர்கள்? இதுவரையில் எழுதப்பட்ட உரைகளில் நான் இறுதியாக தமிழண்ணல் எழுதிய உரை இருக்கிறது. இந்த உரையை ஒரு பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழண்ணல் எழுதியிருக்கிற உரையையும் ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆழ்ந்து படித்த பேரறிஞர் அவர் தமிழில். அந்த உரையை நான் வரிசையாக நாமக்கல்லாரில் இருந்து எத்தனை பேர் எழுதின, கலைஞர் எழுதியது, நாவலர் எழுதியது, நீங்கள் சொல்வது போல் வரிசையாக எந்த உரையாக இருந்தாலும் பார்ப்பேன். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்ற ஒரு குறளை வைத்துக்கொண்டே அவரவர் வசதிக்கேற்ப விளையாடியிருப்பார்கள். பரிமேலழகன் அவன் என்ன சொல்கிறான்? 4 ஆசிரமங்கள் இருக்கின்றன: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அதில் கிரகஸ்தனாக இல்லற தர்மத்தில் ஈடுபட்டிருப்பவன் அவன்தான் மற்ற 3 தர்மங்களிலும் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு துணையாக நிற்கிறான் என்று பரிமேலழகர் எழுதுகிறான். உங்களுக்கு தான் அது வருணாசிரமம் ஆயிற்றே, வருண தர்மத்தை பேசுகிறதே அது என்று தான் நீங்கள் பேசுவீர்கள். அதனால் கலைஞர் அதற்கு உரை எழுதுகிறார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. அதாவது நான், என் மனைவி, என் பெற்றோர், என்னுடைய மக்கள் ஆகியோருக்கு துணையாக இருக்க வேண்டும். அவர் அப்படித்தானே கடைசி வரை இருந்தார். அவர், அவர் மனைவி, அவர் மக்கள், அது அந்த அந்த குடும்பத்தை தாண்டி அவருக்கு சிந்தனை இல்லை இல்லையா? அதனால் அவர் ஒரு புது விளக்கம் அது கொடுத்தார். இப்படி அந்த விளக்கங்களை கூட என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் முற்றிலும் மிக மிக மோசமாக மனதுக்குள் ஏற்கனவே ஒரு கருத்தை விதைத்து கொண்டு அந்த கருத்தியலின் அடிப்படையில் திருக்குறளுக்கு உரை காண சென்றது வள்ளுவனுக்கு இழைத்திருக்கின்ற மிகப்பெரிய அநீதி. உண்மையில் சொல்கிறேன், வள்ளுவனுக்கு இதுவரையில் எத்தனையோ பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். இது வள்ளுவனுக்கு இழைக்கப்பட்ட அதிகபட்ச அநீதி. அந்த அநீதியின் அடையாளம்தான் இந்த வள்ளுவர் மறை vairamuthu உரை. 250 ரூபாய் எனக்கு நட்டம். குப்பை கூடையில் எறிவதை தவிர இதை கொண்டாடி வைத்துக் கொள்வதற்கு இதில் எந்த ஒன்றும் கிடையாது.
இதுதான் vairamuthu உரை குறித்து என்னுடைய கருத்து.
ஐயா, நீங்கள் சொன்னது போல தொல்காப்பியருக்கு உரை எழுதுவதை வஉசி தவிர்த்தார் அல்லவா, அதே போல vairamuthu தவிர்த்திருக்கலாம் என்றே தோன்றுகிறது. மிக மிக தேவையற்ற ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறார். ஐயா, இது போன்ற குழப்பத்தை உருவாக்குவதே அவருக்கு வாடிக்கை என்று நினைக்கிறேன். ஆண்டாளை பற்றி ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதிலிருந்து மீண்டு வருவதற்கே அவருக்கு வெகு நாட்களாகிவிட்டது. நன்றி ஐயா, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மகிழ்ச்சி, நன்றி.